உங்கள் அரசூர் எலக்ட்ரிஷியன் கார்த்திகேயன் பேசுகிறேன். இப்போ நம்ம எதை பற்றி சொல்ல வரோன்னு பார்த்தீங்கன்னா,
செல்லை வெளியே காட்டினா செல்லு நனைஞ்சிரும் பொழுது.
Melmaruvathur to Chennai Porur toll plaza வந்து கொண்டிருக்கும் தருவாயில் மழை அதிகமாக பெய்து கொண்டிருக்கிறது.
மழையில் நனைஞ்சிட போகிறதா சொல்லு. அவ்வளோதான்.
வெளியூர் செல்லும் வாகனம் தொடர் மழையால் அவதிப்பட்டு வரும் வாகன ஓட்டிகளும் பயணிகளும் அறிவுறுத்தி இந்த பதிவு.
நடைமேடை.
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இடம் கரெக்டாக கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம். அனைவரும் கவனமாக செல்லும்படி அறிவுறுத்தி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
யாரும் காணாமல. சும்மா வேலை இல்லை.
நம்மளுடைய சேனலுடைய பெயர் கார்த்தி குமார் கிராமத்து விவசாயி மகன்.
கிளாம்பாக்கமா கீழாப்பாக்கமா?
இது போன்ற விழிப்புணர்ச்சி காணொளிகளை காண கார்த்திக் குமார் கிராமத்து விவசாயி மகன் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களின் விரல்களே எங்களின் வெற்றி படிக்கட்டாக மாறுவதற்கு வழித்துணையாக. நன்றி, வணக்கம். நான் உங்கள் அரசூர் எலக்ட்ரிஷியன் கார்த்திகேயன் குமார் பேசுகிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.